ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பிடெக் கோர்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பிடெக்லேயே இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அப்படிங்கிற ஒரு கோர்ஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது full and full computer orient programming languages தாங்க. இதில் சிஸ்டம் ஓரியன்ட் ப்ரோக்ராம்ஸ் தாங்க நிறைய வரும். இது நீங்கள் சிஎஸ் படிக்கிற மாதிரியும் பிஇசிஎஸ் படிக்கிற மாதிரி கோர்சஸ் எல்லாமே அதை விட அட்வான்ஸ்டு கோர்சஸ் தாங்க இந்த பிடெக்கு. இதில் வந்து நீங்கள் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்திலே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த கோர்ஸை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியும். நீங்கள் 12th compulsory pass பண்ணியிருக்கணுங்க. இந்த கோர்ஸ் அந்த பாஸ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இந்த கோர்ஸ் படிக்க நீங்கள் எலிஜிபிலிட்டி. அது மட்டும் இல்லாமல் physics, chemistry, maths and computer science course எடுத்து படிச்சிருந்தால் மட்டும்தாங்க நீங்கள் இந்த கோர்ஸை படிக்க முடியும். அப்படி இல்லையா physics, chemistry, maths, biology course எடுத்து படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் அதுக்குமே நீங்கள் எலிஜிபிலிட்டி தாங்க. இதில் வர சப்ஜெக்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா web technology, OOPS and electronic information technology programs, Windows, MS Windows, computer programming, network security, cyber crime, data mining நிறைய சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே இருக்குங்க. இதோட ஹையர் எஜுகேஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பிடெக்கை விட எம்டெக் படித்தா அதிக வேல்யூ இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பிடெக்லேயே artificial intelligent, BTech cloud computing, BTech machine learning, BTech automations, BTech பயோடேட்டான்னு நிறைய சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே இதில் எக்ஸ்ட்ரா வருங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நிறைய டீப்பாக நிறைய கான்செப்ட் இதில் தெரிஞ்சுக்கிற அளவுக்கு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எம்பிஏ கோர்ஸ் எடுத்தாலுமே இதில் நிறைய கெரியர்ஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குங்க. நீங்கள் கிராஸ் மேஜர் எடுத்து படிக்கிறோம் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணவே தேவையில்லைங்க. நீங்கள் பிடெக் படித்தா எம்டெக் தான் எடுத்து படிக்கணும்னு நெசசிட்டி இல்லைங்க. நீங்கள் எம்பிஏவும் பண்ணலாம். நீங்கள் எம்பிஏ பண்ணினீங்க அப்படின்னா நீங்கள் banking or non banking side work பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு வேல்யூபிள் இருக்குங்க. நீங்கள் எம்பிஏ எடுத்து படிக்கிறீங்க அப்படின்னா அதுக்குள்ளேயே வந்து என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபினான்சிங் இருக்குங்க. ஃபினான்சிங் மூலிமா நீங்கள் நிறைய மார்க்கெட்டிங், ஃபினான்சிங் மூலிமா நீங்கள் நிறைய டீட்டெயில்ஸ்லாம் இதில் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி மார்க்கெட்டிங் இருக்குது. மார்க்கெட்டிங்கில் எப்படி சேல்ஸை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் ஹெச்ஆரும் இருக்குது. இது எல்லாம் நிறைய கான்செப்ட்ஸ் எல்லாமே இதில் இருக்குங்க. பிஹெச்டி எடுத்து படிச்சிங்க அப்படின்னா நீங்கள் ப்ரொஃபஸராக போகிற அளவுக்கு கூட இதில் வேல்யூபிள் இருக்குங்க. இதோட ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ன்னு பார்க்கும்போது நீங்கள் IT sector side work பண்ணலாம், அப்படி இல்லையா டெலிகம்யூனிகேஷன் சைட்ஸ் ஒர்க் பண்ணலாம், அப்படி இல்லையா மேனுஃபேக்சரிங் சைட்ஸ் ஒர்க் பண்ணலாம். சிஎஸ் ஓரியன்ட் நீங்கள் எந்த சைடாக இருந்தாலும் நீங்கள் ஒர்க் பண்ணலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவிலேயே மொத்தம் 30,000 ப்ளஸ் IT companies இருக்குங்க. நமக்கு இந்த கோர்ஸ் படித்து முடித்தோம் அப்படின்னா நமக்கு வேலை இல்லைன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன மாதிரி ஒர்க்ஸ் எல்லாம் உங்களுக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா web designing, big data, cloud computing, Digital data, software related ஜாப்ஸ்லாம் நிறையவே உங்களுக்கு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சைபர் க்ரைம்னா என்ன, நெட்ஒர்க்கிங்னா என்ன அப்படிங்கிற கான்செப்ட்ஸ் எல்லாமே இதில் நமக்கு சொல்லுவாங்கங்க. அது மட்டும் இல்லாமல் பிடெக் முடிச்சுட்டு கவர்மெண்ட் ஜாப்ஸஸுமே நமக்கு நிறைய அலாட் பண்ணுறாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ்சிஓ இருக்குங்க, எஸ்எஸ்சி இருக்குது, யூபிஎஸ்சி இருக்குது, எல்ஐசி இருக்குது, அப்புறம் குரூப் 4, குரூப் 2 நிறைய எக்ஸாம்ஸ் எல்லாமே இருக்குங்க. நம்ம சேலரி ஸ்ட்ரக்சர்ஸ்ன்னு பார்க்கும்போது த 50,000 அண்ட் எபோ தாங்க நமக்கு சேலரி ப்ரொவைட் பண்ணுவாங்க. இதுக்கு மேலே நிறைய டீட்டெயில்ஸ் தெரியும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.